கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நன்றி கெட்டு போகிறதுனா என்ன? நீங்கள் யாருன்னா நன்றி கெட்டு போய்க்கிறீங்களா? நன்றி கெட்டு போன ஒரு விஷயத்த சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியலைங்க அப்படின்னா
போனதே இல்லையா அது மாதிரி? அப்போ நீங்கள்
அப்படின்னா என்னன்னு தெரியல.
அப்படி என்னவே என்னன்னு தெரியல,
நிறைய.
நிறைய பண்ணிடுறீங்களா? எதனா ஒன்று யாருக்கும் துணிச்சல் இல்லையா? நன்றி கெட்டு போனவங்க யாருன்னா இருக்கிறீங்களா இங்கே?
நம்மளுக்கு யாருன்னா ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து
எதனா அனுபவமாக சொல்லுங்கள், நான் இதை பண்ணேன், நான் நன்றி கெட்டு போயிட்டேன்னு.
ஒரு எனக்கு தேவையாக இருக்கும் ஒரு 20,000 வாங்கினேன். ஆனால் அவர் தேவை இருக்கும் என்கிட்ட இல்லைன்ட்டேன். ஆனால் இருந்துச்சு.
நான் ஒரு காசு வாங்கின ஒருத்தர்கிட்ட, எனக்கு குத்து உதவும் செஞ்சார். ஆனால் அவர் கேட்கும்போது நான் கொடுக்கல, அப்படிதானே? எனக்கு உதவுனார், ஆனால் நான் என்ன பண்ணல அவருக்கு? முதல்ல ஒரு மனுஷன் நேர்மையாகிறான், யாரோ ஒருத்தன், பரவாயில்ல, எவனோ ஒருத்தனை சந்திச்சிட்டேன் போல நான், பா மகான் ஒருத்தன் கொடுக்குறான், சந்தோஷம் கடவுளே. வேற எல்லாம் யாரும் இல்லை போல.
முதல் முதல் வேலை வாங்கி கொடுத்தது கான்ட்ராக்டே.
கான்டாக்ட் இல்லைன்னா பரவாயில்ல, அது தெரியாமல் போயிடுச்சு. வேணும்னே விட்டேன்னா, பிளாக் பண்ணிட்டேன்னா, நாம் ஒரு காலம் கூட நம்மளை என்ன பண்ணலன்னா, நாம் எங்கன்னா நன்றி கெட்டு போயிட்டோமான்னு யோசிக்கவே இல்லை. நன்றி கெட்டது அப்படின்னா என்னன்னா, நம்மளாண்ட சரி இப்படி என்ன சொல்லுங்களேன், உங்களை யாருன்னா துரோகம் பண்ணிக்கிறாங்களா, நன்றி கெட்டு நடந்துக்கிறாங்களா உங்ககிட்டனா? நிறைய சொல்லி நான் கேட்க மாட்டேன், உடனே சிரிக்கிறாங்க, இப்போ நிறைய இருக்குதுன்னுவாங்க, எல்லாருக்கும் ஒரே தெம்பாயிடும். உங்களை நீங்கள் யாருன்னா உங்ககிட்ட நன்றி மறந்தாங்களா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா லிஸ்ட்டு நிறைய இருக்கும். அவரே கேட்டால் கூட நான் சொல்லுவார். என்கிட்ட நிறைய பேர் என்னென்ன நன்றி கெட்டு போனாங்கன்னு நிறைய பேர் சொல்ல முடியும். நான் நன்றி கெட்டு போயிட்டேன்னா, உலகத்தில் எல்லாருமே நன்றி கெட்டவர்கள் தான். எல்லாருமே யார் தான்? நன்றி கெட்டவர்கள் தான். எக்ஸப்ட் ஞானி, இல்லைன்னா கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதன். மற்ற அத்தனை பேரும் யார் தான்? நன்றி கெட்டவங்க தான். சான்றோன் அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் சொல்கிறான் பத்தியா, நன்றி கெட்டவன். சான்றோன்னா என்ன சொல்கிறான்? சபையில் போய் நின்று ஒரு மனுஷன் பெரிய ஆளாக இருக்கணும்னு சொல்கிறான், அவன் தான் சான்றோன்ன்றான். எவ்வளோ நன்றி கெட்டவன் தெரியுமா? சான்றுனா கடவுளுக்கு நான் சான்றானவன், கடவுள் இருக்கிறான்றதுக்கு நான் தான் சான்றுன்னு ஒரு மனுஷன் புரிஞ்சினான்னா, அந்த புரிந்து கொண்ட மனிதனை பெற்ற தாய் வந்து சந்தோஷப்படுவான்னு அவன் சொன்னான். இவன் என்ன சொல்கிறான்னா, சபையில் போய் நின்னா தான் பெருசானோ. அப்போ சபையில் போகாத பிள்ளைங்களாம் அம்மா பார்த்துக்கிட்டு இல்லையா என்ன?
இல்லை கால் ஊனம் கை ஊனமான குழந்தைங்களை கூட அம்மா என்ன பண்ணுகிறா? எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு அண்ணாச்சிக்கிறார், அவங்க குழந்தை பார்த்தீங்கன்னா கால் ரெண்டுமே வராது, தூக்கின்னு போவாங்க, நடக்காது அந்த குழந்தை. எல்லா அம்மாவுமே யாரு தான்? என்னை பொறுத்த வரைக்கும் நன்றி அப்படின்னு வார்த்தை, நன்றி கெட்டு போதில்லை. நன்றி அப்படின்னு சொன்னால் அம்மா அப்படின்னு சொல்லிக்கலாம். நன்றின்னா யாரை சொல்லிக்கலாம்? அம்மா. பக்கா தூம பையன் நம்ம நாராயணா இந்த மாதிரி சொல்ல வேண்டியதாகிடுச்சு. தூமன்ற வார்த்தை அபிஷ்டு வார்த்தை தான் இல்லை, எப்படியோ நமக்கு என்னவோ என்ன பண்ண முடியும், புரிய வைக்கணும்னா அம்மா தான் எனக்கு என்ன நன்றினா யாரு? ஆனால் அம்மா நன்றியோடு இருக்கிறாங்களான்னா இல்லை. ஆனால் அப்போ தான் அம்மானா நன்றி என்ன இல்லை. அவளுக்கு சுய தேவைகள், அவளுடைய ஆசைகள் அபிலாசைகள்லாம் வரும்போது நம்மளை என்ன பண்ணுறான்னா புறம் தள்ளுறா, வேறு மாதிரி தான் நடந்துக்கிறா. ராமானுஜர் நாடகம் பார்த்தேன், அந்த கதை சினிமா பார்த்துன்னு இருந்தேன். அதில் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா மருமவளை தள்ளி வைக்க பார்க்குறா. பிள்ளை எழுதுகிற கடிதாசியெல்லாம் அந்த அம்மா வந்து எடுத்து ஒழிக்க வைக்கிறாங்க. அப்போ நன்றி கெட்ட செயல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்னை தெரிந்து கொள்ளாமலே இருக்கிறது நன்றியா? என்னை அறியாத ஒரு மனிதன் யார்? தன்னை அறியாத ஒரு மனிதன் யார் அப்படின்னா நன்றி கெட்டவன் தான். நன்றி கெட்டவன்னா இப்படி மாற்றிட்ட கதை. ஆமாம், மனுஷனாக பிறந்து மூக்கில் காற்றை இழுத்து உள்ளே வெளியே விட்டு, கண்ணில் பார்த்து காதில் கேட்டு வாயில் சாப்பிட்டு, இல்லை வேற ஒன்றை சொல்லி வெளியே தள்ளி இப்படியெல்லாம் வாழ்ந்துனுக்கிற நீ யாருன்னு தெரிஞ்சுக்காமே இருக்கிறியே, நீ எல்லாம் நன்றி உள்ளவனான்னு கேட்குறேன். துரோகி இல்லை. எங்கேருந்து வந்த, எங்கே போகிற, என்னத்துக்கு இங்கே இருக்கிற கேட்டியா? ஆமாம், நன்றி கேட்டவங்களை யாருன்னு என்ன கேட்குறீ, நான் என்ன பண்ணுறது? தன்னை அறியாத யார் யார் தான் நன்றி கெட்டவர்கள் தான். தன்னை அறியாத யார் யார் தான் நன்றி கெட்டவர்கள் தான். தன்னை அறியாமல் நன்றி கெட்டவர்கள்ட்ட இன்னும் கேடு கெட்டவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை தெரிஞ்சுக்காமே பேசுகிறான் பத்தியா, அவன் கேடு கெட்டவன், கேடு கெட்டவன். அவன் நன்றியோட ரொம்ப மோசம். அவன் சாமியார்ன்ற பேர்வையில் வந்து உட்காந்துன்னு இப்படி இரு, அப்படி இருக்காத, அப்படி இரு, இப்படி இருக்காதுன்னு சொல்லி ரூல்ஸ் மட்டும் போட்டுங்கிறான்ல, அவன் யார்? அவனை அறியாமே வந்து பேசிங்கிறவன் யார்? அவன் இன்னும் கேடு கெட்ட நன்றி கெட்டவன். அப்போ இவர் தான் எல்லாம். ஆமாண்டாமி, நான் தான் எல்லாம், நீ சொன்னாலும் சொல்ல கட்டி நான் தான். என்கிட்ட வா, கேள்வி இருக்குது, பதில் இருக்குது என்கிட்ட. என்கிட்ட என்ன இருக்குது? பதில் இருக்குது. புக்கெல்லாம் நீ எடுத்துன்னு வா, விளக்கெல்லாம் நான் சொல்கிறேன், இல்லை நீயும் சொல்லு. ஒரு சுக்கு மட்டுமே சொல்ல தெரியல உனக்கு. இன்னும் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தாயத்துக்கு என்ன தெரியவே இல்லை உனக்கு, விளக்கமே தெரியல. ஆனால் என்ன பண்ணுகிற டெய்லியுமே? அது என்னடா காயம், அது என்னடா காயத்ரின்னா அது நம்ம சமஸ்கிருத எழுத்துன்னு சொல்லிவிட்டு, தமிழ் அது பக்கா தமிழ், தூய தமிழில் எழுதப்பட்டிருக்கு மந்திரங்கள் எல்லாம். அதெல்லாம் நீ சமஸ்கிருதம்னு பொய் சொல்கிற, அதெல்லாம் சமஸ்கிருதம்லாம் கிடையாது. நீ சமாதானம் பற்றி இருக்கிறதான் அது.
தமிழ் கிருதங்களை நீ என்ன சொல்கிற? சமாதான பத்தின்னு. காயம் என்ற தமிழ் சொல் தூய தமிழ் சொல். அது திரின்னா திரி, தூய தமிழ் சொல். அப்போ நன்றி கெட்டவன் நான் அப்படின்னா நன்றியோடு செஞ்சவன் நூல்னாச்சும் சரி நன்றியோடு பச்சியான்னு கேட்குறேன். நன்றியோடு பச்சியா? ஒரு நூல்னாச்சும் நன்றியோடு பச்சியா? ஒரு திருக்குறள் நன்றியோடு பச்சியா? எவன் அவன் சொன்னியோ விளக்கத்தை பச்சியா, வெறும் திருக்குறளை மட்டும் பச்சியான்னு கேட்குறேன் நான். விளக்கத்தோடு தானே படிக்கிற, உன்னை யார் இப்படி சொல்லி கொடுத்தா? திருவள்ளுவர் விளக்கம் எழுதுறாருன்னா எதுக்கு திருக்குறள் எழுதணும்? அவரு விளக்க நூல் ஏட்டு போயிட வேண்டியது தானே. திருக்குறளே ஒரு விளக்க நூல் தான். அதுக்கு ஒரு விளக்கம் தேவையா, உரை தேவையானா? இல்லை, நானும் தான் எழுதி வச்சுக்கிறேன். ஏன் பாவிங்க என்ன பண்ணி வச்சுக்கிறானுங்க, தப்பா சொல்லி வச்சுக்கிறானுங்களே. மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வான். என்ன அது? என்ன அப்படின்னா மலர் எங்க இருக்குது கேட்டியா? ஒரு புத்தகத்தை புரியலன்னு கேட்டியா? புரியலன்னு ஒருத்தங்கிட்ட போய் சொன்னியா? புரிஞ்சவன் யாருன்னா இருக்கிறீங்களான்னு கேட்டியா? உனக்கு சமாதானம் ஆயிட்டியா? கேள்வி கேட்டியா? சமாதானம் ஆனியா? உன்னை புரிஞ்சுக்கினியா? உன்னை தெரிஞ்சுக்கினியா? அப்போ நன்றி கெட்டவனா யார் தான்? தன்னை தெரிஞ்சுக்காத யார் யார் தான்? நன்றி கெட்டவங்க தான். அதனால் இந்த நன்றியோட இருக்கிற திமிரெல்லாம் அறியாதீங்க. நீங்கள் உங்களை அறியாத வரை நீங்கள் யார் தான்? நன்றியோடு நீங்கள் ஆயிட்டீங்கன்னா, நன்றி உணர்வோடு நீங்கள் ஆயிட்டீங்கன்னா ஞானம் அஞ்சிட்டீங்க. என்னுடைய புத்தகம் முதல் புத்தகமே நன்றி உணர்வு தான். ஸோ நன்றினா நன்றி, நன்றி கேட்டவங்களாம் யார் தான்? தன்னை அறியாத, கடவுள் அறியாத, மதத்துக்குள்ளோ சித்தாந்தத்துக்குள்ளோ புத்தகத்துக்குள்ளோ புதைந்து போன எல்லாரும் யார் தான்? நன்றி கெட்டவர்கள் தான். கடவுள் புரிந்து கொள்ளாத யாரும் என்னை பொறுத்த மட்டில் நன்றி கெட்டவர்கள் தான். நான் கூட கொஞ்சம் காலமாக நன்றி கெட்டு போயிருந்தேன்ப்பா. 2002 காலமாக தான் நன்றி. அது முன்னாடி வரைக்கும் நான் நன்றி உள்ளவன் கிடையாது. எனக்கு தெரியாது. என் அறியாமையை நான் போக்கிட்டேன். என் அறியாமையை நானே போக்கிட்டேன். நீங்களும் உங்கள் அறியாமை என்ன பண்ணிடுங்க, போக்கிடுங்க. சும்மா நான் நன்றி கெட்டு போய் இங்கே ஒரு கேள்வி அங்கே ஒரு கேள்வி, அவங்ககிட்ட ஒரு பதில் இவங்ககிட்ட ஒரு பதில் வாங்கினா என்ன ஆகிடும்? நான் சொல்கிற பதில் பொருந்தலைன்னா என்னையே கேட்கணும் நீங்கள், இல்லை என்னையே பிடிச்சிக்கணும். சும்மா நான் வச்சுன்னு தான் பண்ண முடியும். நான் உங்களுக்கு கூலியெல்லாம் வச்சுக்கிறேன், எதுக்குன்னா அப்போ தான் என்னை அணுக முடியும். கூலி இல்லாமல் நீங்கள் என்ன ஆவீங்க? சங்கோச்சப்படுவீங்க. வாழ்க்கை உங்களுக்கு ஒரு பக்கம் இழுக்குது, இன்னொரு பக்கம் நீங்கள் வாழ்கிறீங்க. வாழ்ந்து தானே ஆகணும், தேவையை தானே இருக்குது. அது தப்பு சொல்ல நான். பட் நீங்கள் உங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு பாருங்கள். அது வயசு நீங்கள் யார் தான்? நன்றி கெட்டவர் தான். நன்றி கெட்டவர்னா புரிஞ்சிச்சா என்னன்னு? என்ன?
தன்னை அறியாதவன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.